ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை போற்றி போற்றி. ஐயா, நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறக்காண்டி வந்து நினைக்கிறேன். இப்போ நேற்றுல இருந்து என்னோடய கால் வலி ஓவராக இருந்துச்சு. அது சங்கரனையாக்குது, எல்லாருக்கும் சபையில் எல்லாருக்கும் தெரியும். அகத்தீசாய நமக. நான் இன்றைக்கி நம்ம வாகனத்தில் வரும்போது நான் உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை என்னென்னு உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் மற்ற எல்லாருக்கும் தெரியணுங்கிறக்காண்டி நான் சொல்கிறேன். இது சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் தெரியும், ஐயாவுக்கும் தெரியும். இது எல்லாருக்கும் தெரியணும். இப்படி ஒரு சா அற்புதம் நடக்குனால தெரியணுங்கான்னு சொல்கிறேன். நான் உங்கள்ட்ட வச்ச கோரிக்கை என்னென்னா, நான் சித்த சபையில் இருக்கும்போதும் சரி, சித்தனோட இருக்கும் சரி, எனக்கு இந்த கால் வலி வரக்கூடாது. நான் ஆரோக்கியமாக இருந்து தொண்டு, சித்தனுக்கு செய்கிற தொண்டு நான் எந்த தடையும் இல்லாமல் செய்யணும். மற்ற இடத்துல எனக்கு எங்கே வந்தாலும் நான் தாங்குற சக்தி நீங்கள் எனக்கு கொடுத்துருவீங்க. நேற்று அந்த அளவுக்கு எனக்கு உயிர் போகிற மாதிரி வலி இருந்தது, அது உங்களுக்கே தெரியும். அந்த வலியை இப்போ நீக்கியிருக்கீங்க, அதை நல்லா நான் உணர்றேன் இப்போ. அதனால உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு கடமைப்படுறையா. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெருமகா இறைநிலை சூட்சம ஆற்றல் வளம் வருகின்ற அற்புத தலமதிலிருந்து உயர் தலமாம் பிரபஞ்ச மகா சபையிலிருந்து சிவமகா வாலை சித்தனும் அகத்தியனும் சித்தர்களும் உரையாடுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய ஆசி மொழிகள் கேட்டு சபையினுடைய அற்புதமான நிலைதனை உணர்ந்து வேற்று நிலை கொண்ட வேற்று நிலை கொண்ட நிலையதில் கலந்திருந்த பொழுதும் சிவசபையிலிருந்து கூறிய அற்புதமான உயர் ஞான நிலைதனை ஏற்று பெற்று உயர் ஞான சுவடி நிலைக்குள்ளிருந்து வருகின்ற அற்புதமான ஆசி நிலைகளை அருள் ஞான போதனை நிலைகளை ஏற்று பெற்று இதற்கு ஈடு இணையில்லை, இத்தலம் போல் எங்கும் இல்லை என்று உணர்ந்து சித்தனிடம் அழைப்புதனை ஏற்று பெற்று சித்தனிடம் அனுமதி பெற்று வேல் பகிர்வு தினமதில் பிரபஞ்சத்திற்கு சம்ஹார நிகழ்விற்கு திருமுருகன் கரத்திற்கு செல்கின்ற வேல் சம்ஹார நாளிற்கு முதல் நாள் நடுநிசி பகிர்கின்ற வேல் பகிர்வு விழாதனில் வந்து கலந்து அனுமதி பெற்று சபைதனை உணர்ந்த சீடனாய் சபைதனில் முதன்மை சீடனாய் அமர்ந்த சங்கரன் என்னும் சீடனுக்கு அகத்தியன் ஆசி நல்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் இணை நிலை கொண்ட தன் சக உறவாளர்களையும் சபையோடு இணைய வைத்து ஏற்றம் கொண்ட இவன் சொல் கேட்டு உயர் ஞான சபை இதுவென்று அவன் சொல் கேட்டு வந்து நின்ற சீடனே அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து அமர்கின்ற பொழுது ஒருவன் வினா எழுகின்றது. அவ்வினாவிற்கு விடையாக சிவமகா வாலை சித்தனுடைய உபதேச நிலை எழுகின்ற பொழுது மெல்ல மெல்ல படிப்படியாக சபையினுடைய சீடனாக சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான மாணாக்கனாக மாணவனாக அகத்தியனுடைய செல்ல குழந்தையாக மாறி வருகின்றான் ஒவ்வொரு சீடனும். அதில் அவ்வாறு மாறிய சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தான் பணிபுரிகின்ற தளமதிலிருந்து சபையினுடைய ஆற்றல் அறிந்து, சபையினுடைய அனுக்கிரகம் அறிந்து, தன் பணி எப்பணி அத்தகைய உலோக நிலைகளை, மர உலோக நிலைகளை செப்பனிட்டு அதனை அமரும் அத்தகைய உலோகமாக, சயன காலத்தில் படுத்துறங்கும் உலோகமாக செய்கின்ற தொழில்தனை செய்து வந்த சீடனே, இச்சீடனை பற்றி அகத்தியன் உரைக்கின்றோம். சபைக்குள் இருக்க வேண்டும், சபையாய் இருக்க வேண்டும், சபை இருக்கும் தளம் நோக்கி வந்து அமர வேண்டும், சித்தனோடுதான் வாழ வேண்டும் என்று சபைக்கு தன் இல்லாலோடு தன்னுடைய இல்லறம் நடத்தி கொண்டிருந்த அத்தகைய தளத்தை விட்டு, தான் பணியாற்றிய உயர் ஊதியம் பெற்ற அத்தகைய அலுவலை விட்டு இங்கு வந்து அமர்கின்ற பொழுது அலுவல் இல்லை, சிவசபையில் வந்து அமர வேண்டும், சரணடைய வேண்டும், சபைக்கு அடிமையாக வேண்டும் என்று இல்லாலோடு வந்து சபை இருக்கும் தலமதில் அமர்ந்து சபையோடு அமர்ந்து அவன் ஆற்றிய அப்பணியை யாம் சபைக்கு ஆற்ற வேண்டும் என்று எம் முன்னால் இருக்கக்கூடிய அகத்தியனையும் சிவமகா வாலைச்சித்தனையும் தாங்கி இருக்கும் தண்ட நிலையதை, எம் பின்னால் இருக்கின்ற அற்புதமான சிவத்தை தாங்கி இருக்கும் தண்ட நிலையதனை ஏற்படுத்தி கொடுத்து கைங்கரியமாய் சித்தன் உயர தூக்கி கால் வைக்கக்கூடிய ஒய்யார நிலைதனையும் உருவாக்கிய மகிழ்கின்ற அற்புத அர்ப்பணிப்பு நிலை கொண்ட சீடனை அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம் உம்மை.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உடல் உபாதைகள் என்பது அவரவர்களுடைய முன் ஜென்ம கர்ம வினை, முன்னோர் மூத்தோர்கள் ஆற்றிய பாவ புண்ணிய நிலைகள், இவன் பல்வேறு ஜென்மங்களில் ஆற்றிய பாவ புண்ணிய நிலைகளுக்கு ஏற்றவாறு வருகின்ற பிணி ரண நிலைகளை போக்குகின்ற அற்புதமான நிலை எங்கிருந்து வருகின்றது? சரணாகதி என்னும் அற்புதமான அர்ப்பணிப்பு நிலைதனை சபைக்கு தருகின்ற பொழுது நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரங்களை தடுத்து நிறுத்தி சிவமகா வாழைச்சித்தனுடைய அருட்கரம் வழங்கும் திருநீற்று சாம்பலால் அத்தகைய ரணம் பிரபஞ்சத்தை விட்டு அகற்றப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அகற்றப்பட்டு ரணம் நீங்கிய நிலைதனில் நன்றி கூற வேண்டும் என்று வந்து நின்ற சீடனே அகத்தியன் அற்புதமான ஆசி நிலைகளை வழங்கி மகிழ்ந்து அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவன் ஒருவனை அழைத்து வருகின்றான். ஒரு சீடன் உணர்ந்து மற்றொரு சீடனை அழைத்து வருகின்றான். அவன் வந்து அமர்ந்த நிலைகளில் உண்மைகளை புரிந்து கொண்டு சபையிலே சீடன் அல்ல, சபைக்கு அடிமையாக மாறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே ஞான பகிர்வு நிலை. இவன் உரைத்தவாறு இவன் எதை கொடுத்தான் சபைக்கு? உண்மையான சீடன் ஒருவனை வழங்கியிருக்கின்றான். தன்னுடைய சக உறவாளர்களை, தன்னுடைய தன்னுடைய மகள், தன்னுடைய மருமகன், பேரன், பேத்திகளை எல்லாம் சபைக்கு அர்ப்பணிக்கின்றான். சபை பற்றிய நிகழ்வுகளை உரைக்கின்றான். இவன் பேத்தி பால திரிபுர சுந்தரியினுடைய அத்தகைய திருவுருவ படத்தை பார்த்து உரைக்கின்றாள். இது யார், இது யார் தாத்தா? இது நான் தானே அப்படின்னு உரைக்கின்றாள்.
இது யாரு? என்னை காமிச்சிட்டு நீ யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்ல? இது எங்கிருந்து வருகின்றது இந்த வார்த்தைகள்? அவள் அறிந்தாளா? இவன் அறிந்தானா? எங்கிருந்து வருகின்றது? இவன் காட்டிய அர்ப்பணிப்பு நிலை, வாழும் குருவிற்குள் இருக்கும் வாழை தேவியை வணங்கிய நிலை, இவன் பேத்திக்குள் வாழை தேவி சென்று அத்தகைய நிலையை உணர்த்துகின்றாள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் உரைத்தானே இத்தகைய சிறு குழந்தையினுடைய அற்புதமான நிலைக்குள் இருந்து வாழை தேவி உரையாடினாள் என்று அகத்தியன் அமர்ந்து இத்தகைய இருக்கையை தட்டி உணர்த்துவது போல் அற்புதமாக உரையாடினால் யாமாவது நாடகமாடுகின்றோம் என்று நினைக்கலாம். இவன் கற்றிருப்பான், இவன் நிறைய பேச தெரிந்திருப்பான், பல்வேறு மேடைகளில் உரையாடி இருப்பான், வேத விற்பன நூல்களையெல்லாம் கற்றிருப்பான், ஞானத்தை கரைத்து குடித்திருப்பான். அதனால் இவன் நாடகமாடி கொண்டிருக்கின்றான். அகத்தியன் போல் பல்வேறு ப பல திரைப்படங்களை பார்த்து இவன் அத்துணையும் கற்றுக்கொண்டு இவனை தயார் செய்து சித்தன் கொண்டு வந்து அமர வைத்திருக்கின்றான் என்று கூட நினைக்கலாம். இவன் மழலைக்கு யார் கற்றுக் கொடுத்தது? அகத்தியன் போல் இதுபோல் ஒரு காலை உயர்த்தி ஒரு கையில் தன்னுடைய தன்னுடைய சரீரத்தில் வைத்து இவளை தட்டி எழுப்பி கூறினாளே, உமக்கு கர்மவினை இருக்கின்றது, நீர் நீர் செய்த தவறு, சபையில் சென்று சரணடை, சிவமகா வாலை சித்தன் அகத்தியனுடைய குறையை தீர்ப்பாள் என்று உரைத்து அவள் அறியா நிலையில் வருகின்ற உரையை என்ன உரைத்தோம் என்று விழிபிதுங்கி நிற்கின்றாளே மறுகணம் எங்கிருந்து வருகின்றது? இதுபோல் ஆதி கைலாய சிவசூட்சம நூலை சித்தனுக்குள் இருந்து பெற்று உயர் ஆதி தவநிலைக்குள் மேலெழுகின்ற குண்டலினி சிரசில் சென்று சுழுமுனையில் இருந்து வருகின்ற வார்த்தை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை ஒருமுறை இத்தகைய மேடை விட்டு இறக்கி உரையாடச் சொல்லுங்கள். அகத்தியன் சூளுரைக்கிறோம், பந்தயம் கட்டுகின்றோம். இதுபோல் உரையாடச் சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு காலும் இயலாது. இவனோடு இவன் ஆற்றலோடு அமர்கின்ற அக்கணம் எங்கு அமர்ந்த பொழுதும் ஆளி நாடு நகரம் தாண்டி இவன் ஆற்றலை சுமந்து அமர்கின்ற பொழுதுதான் இது போன்ற உரை எழும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் மட்டும் உரையாடவில்லை, இவன் பிற்காலங்களில் உரையாடுவான், இவன் உரையாடுவான், இவன் உரையாடுவான், அவன் உரையாடுவான், அனைத்து சீடர்களும் உரையாடுவார்கள். இதுபோல் ஏன் ஒரு சீடன் ஒரு சித்தன் அமர்ந்திருக்கின்ற இம்மேடை பதினெட்டு சித்தர்களை சுமந்து நடக்கின்ற சற்சங்க நிகழ்வுதனை எதிர்காலத்தில் காணப்போகின்றீர்கள் சீடர்களே என்று உரைக்கின்றோம். யாம் பல்லவ தேயத்தில் அமர்ந்து உரையாடுகின்ற விஸ்வாமித்திரனையும் பாம்பாட்டியும் சுமந்திருக்கின்ற அற்புதமான சீடன் அவன் சித்தனாய் அவன் கர்ஜிக்கின்ற கர்ஜனைக்கு ஈடு உண்டோ என்று அவனை உணர்ந்த சீடர்களுக்கு தெரியும் என்ற அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பறைசாற்று நிலை சாதனத்தில் உற்று பாருங்கள், இவன் கூறிய அகத்தியன் பிரபஞ்ச ராஜ்யத்தில் அற்புதங்களை காணலாம். பல்வேறு காலங்களுக்கு முன்பாக சித்தர்கள் ஒன்றாக அமர்ந்து உரையாடினார்களே, அத்தகைய உரையாடலை காணலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு நிலை கூட வார்த்தை தமிழ் பிசகாது வருகின்ற அற்புதமான வார்த்தைகள் எங்கிருந்து வருகின்றன? காகிதம் உள்ளதா, எழுத்தோலை உள்ளதா, நூல் உள்ளதா? எங்கிருந்து வருகின்றது? சிவத்தின் ஆற்றல் சரீரத்திற்குள்ளிருந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு ஆற்றல் பெற்ற சீடர்களே எம் சீடர்கள், ஆற்றல் பெற்ற சபை ஆசானே எம் சீடன் சிவமகா வாலைச்சித்தன் என்ற அகத்தியன் உரைத்து வாழ்த்து கூறி மகிழ்ந்து அமர்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. இப்போ எல்லாருக்கும் சாப்பிட்ற நேரம் ஆயிடுச்சு. தனிப்பட்ட வினாக்கள் இருக்கும் உங்களுக்கு இகலோகத்தில் வரக்கூடிய.